வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து நிறைய ப்ளவுஸ் எல்லாம் பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு வாரமாக நான் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலை. எங்கள் ஃபேமிலியில் வந்து, அதாவது எங்கள் அம்மா வீட்டில் கோவில் கொடை வந்து இருந்தது. அதனால் ஃபேமிலிக்குள்ளே நிறைய ப்ளவுஸ் எல்லாம் தைக்க வேண்டியது இருந்தது. இப்போ வந்து வெளியில் தைக்கக்கூடிய அந்த ப்ளவுஸ் எல்லாமே தைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஃபேமிலிக்குள்ளே உள்ளதெல்லாமே எப்போவுமே டெய்லராக இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் கடைசியில் தான் எடுப்போம். போன திங்கட்கிழமை பார்த்திங்கன்னா கோவில் கொடை ஆரம்பம். ஆனால் அதுக்கு முந்தின வாரம் வந்து தெருவில் இன்னொரு கோவில் கொடை நடந்தது. அதுக்கான கொஞ்சம் சேரீ எல்லாமே தச்சு எடுத்து செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் வரைக்கும் நான் கொடுத்துருந்தேன். மறுபடியும் ஒரு வாரம் இருக்குது நம்ம கோவில் கொடைக்கு, கொஞ்சம் ஃப்ரீயாக துணிகள் எல்லாமே தைச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து எதிர்பார்த்த மாதிரி வேலைகள் வந்து சுத்தமாக ஓடலை. கொஞ்சம் உடம்புக்கு சோர்வாக தான் இருந்தது, முதுகு வலி அந்த மாதிரி அப்படி பிரச்சனைகள் வந்துட்டு. அது இல்லாமல் மழை வந்து பெஞ்சிட்டு இருந்தது பாருங்கள். அந்த மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அடிக்கடி பவர் கட்டு வந்தால் நமக்கு வந்து நார்மலாகவும் போச்சு வந்துச்சு அப்படின்ட்டும் இருக்காது. பவர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்க டைமில் நம்ம மிஷினில் தைக்கவே முடியாது, அந்த மாதிரியெல்லாம் ஆகிரும். இது வந்து மழை பெஞ்சாலே இந்த பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து கடந்து தான் நம்ம வந்து இந்த வேலைகளை வந்து முடித்து கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ வந்து அடுத்தவங்களுக்கு அப்படின்னா இன்னுமே நம்ம கொஞ்சம் வேகமாக தான் வேலை செஞ்சு கொடுப்போம். ஏன்னா இன்றைக்கி கொடுக்கணும் இன்றைக்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்படி இந்த ஒரு வாரமாக கொஞ்சம் வேகமாக வேலை செஞ்சுட்டு இருந்ததுனால இந்த வாரத்தில் வந்து கொஞ்சம் சோர்வாயிட்டு, அது வேறு டென்ஷன் வேறு. நாள் நெருங்க நெருங்க நமக்கே தானாகவே ஒரு டென்ஷன் வரும். நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு விசேஷங்கள் வரும்போது எல்லாருக்குமே நடக்கக்கூடியது தான். அப்படி அவ்வளோ டென்ஷனுக்கும் நடுவுலையும் கொஞ்சம் கொஞ்சமாக துணிகள் வந்து தச்சு தச்சு எடுத்து வச்சுட்டே தான் இருந்தோம். இப்போது கோவில் கொடை இருக்கிறதுனால எல்லாருக்குமே ஒரு 3 ப்ளவுஸு 4 ப்ளவுஸ் அந்த மாதிரி தைக்கிற மாதிரி ஆகிட்டு, அண்ணன் வீட்டில் வந்து ஒரு சேரீ குரூப்பாக எடுத்து கொடுத்துருந்தாங்க. அது ஒன்று தைக்க வேண்டியது இருந்து, அது போக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்று குரூப்பாக எடுத்திருந்தோம், அதுவும் வந்து தைக்க வேண்டியது இருந்தது. அப்படி வந்து அது ஒரு 2 செட் ஆகிட்டு எல்லாருக்கும். மறுபடியும் இன்னுமே 1 2 அப்படி எக்ஸ்ட்ரா வந்து எடுத்து வச்சுருந்தது இருந்து அதெல்லாம் தைக்கணும். ஒருத்தருக்கே 3 ப்ளவுஸு 4 ப்ளவுஸ் அந்த மாதிரி ஆகிட்டு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 7 பொம்பளை பிள்ளைகள் என் கூட பிறந்தது. அப்போது 1 2 பேருக்கு வந்து வெளியில் அவங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால தைச்சிக்கிட்டாலும் மிச்சம் ஒரு 4-5 பேருக்கு கண்டிப்பாக நான் தான் தைக்கிற மாதிரி இருந்தது. அது இல்லாமல் அண்ணன் வீட்டில் உள்ளது, அண்ணன் மகளுக்கு இந்த மாதிரி எல்லாமே ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாகிட்டு, எதிர்பார்த்ததை விடையும் கொஞ்சம் அதிகமாக வந்தது போலவே ஆகிட்டு. அது இல்லாமல் அம்மாவுக்கு 2-3 ப்ளவுஸு. இதுக்கு நடுவில் நமக்கு வந்து நம்மக்கிட்ட ரெகுலராக தைக்கிறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கும் அந்த டைமில் வந்து ப்ளவுஸ் கொடுக்கணும். அதுவும் ஒரு 4-5 ப்ளவுஸ் வெளியில் கொடுக்குற மாதிரி. பார்க்கும்போது கொஞ்சம் தான் இருந்த மாதிரி ஏதோ தெரிஞ்சுது. போக போக ப்ளவுஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. என்னென்னா பார்த்தீங்கன்னா 20 ப்ளவுஸு 30 ப்ளவுஸு அந்த மாதிரி வந்துகிட்டே இருந்தது. கடைசியில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பயங்கர நெருக்கடி. என்ன ஆச்சுன்னா கால் வலி உட்கார முடியாது. அது இல்லாமல் வந்து அந்த எல்லா ப்ளவுஸுமே கொஞ்சம் ஓரளவுக்கு மாடல் வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் மாடல் யோசிக்கிறதுக்கே தெரியாது.
டென்ஷனாக இருக்கும்போது என்ன மாடல் வைக்க, என்ன மாடல் வைக்க, இன்றைக்கி இதுக்கு முன்னாடி இந்த மாடல் வச்சுருக்கோம் அப்படி இப்படின்னு ஒவ்வொன்றா யோசிப்போம் பாருங்கள். ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இது வரைக்கும் வைக்காத மாடல் வை அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு வந்து சிந்தனையே வராது. ஏதாவது மாடல் வந்து அவங்க செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டா கூட நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், இதை கொஞ்சம் வித்தியாசமாக வைக்கலாம் அப்படின்ட்டு தோணும். நீங்களே மாடல் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம யோசித்து யோசிச்சே பாதி டைமை வேஸ்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரியும் இந்த சீசன் டைமில் தான் நடக்கும். என்ன தான் யோசித்தாலும் நம்மளுக்கு வந்து டக்குனு ஒரு ஞாபகத்துக்கு வர்றது நம்ம ஏற்கனவே தைச்ச மாடல்களாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நெருக்கடியான நேரத்தில் அப்படியே வந்து இப்போ நமக்கு ஒருத்தவங்களுக்கு தைச்சிருக்க மாட்டோம் பாருங்கள், அதே மாடலே நான் மாற்றி போட்டு இப்போ இந்த சீசன் டைமில் நம்ம வீட்டுக்குள்ளேயே தைக்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் வச்சு அந்த மாதிரி தைச்சி கொடுத்துருந்தேன். ஓரளவுக்கு அந்த ப்ளவுஸ் எல்லாமே தைச்சாச்சு. ஆனால் அந்த கடைசியில் ஒரு குரூப் சாரீ வந்து எடுத்திருந்தோம். அந்த குரூப் சாரீக்குள்ளே ப்ளவுஸை தைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்பவே ஒரு நெருக்கடி ஆகிட்டு என்னாச்சு அப்படின்னா, இப்போ வந்து திங்கக்கிழமை காலையிலே கடல் குளிக்கிறதுக்கு வந்து கிளம்பிடுவோம். அப்போவே இருந்தே கொடை ஆரம்பமாகிரும். நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அந்த ப்ளவுஸ் வந்து முடிச்சுட்டு தான் இருக்கேன். அந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ப்ளவுஸ் வந்து தைக்க வேண்டியது இருந்தது. 6 ப்ளவுஸுமே வந்து எப்படின்னா மாடல் வைக்கலாம் அப்படின்ட்டு தான் ஒன்று போல் மாடல் வைக்கணும்னு ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன். கடைசியில் அந்த ப்ளவுஸுக்கு நம்ம ஒரு ஆரி டைப்பில் லேஸ் வாங்கி வச்சு தைச்சோம் அப்படின்னா ரொம்ப லுக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுனதுனால ஆரி லேஸ் வந்து வாங்கிக்கிடலாம் அப்படின்ட்டு ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு இப்போது வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த ப்ளவுஸெல்லாம் ரெடி பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நான் வந்து கடையில் வந்து தேடி பார்த்தேன். அதுக்கு மேட்சிங்காக லேஸ் வந்து கிடைக்கல. அப்போ வந்து ஒருத்தருக்கு 1.5 மீட்ரு கணக்கு பண்ணாலும் 6 பேருக்கு வாங்க வேண்டியது இருக்குது. அது இல்லாமல் நம்ம வந்து ஒரே மாதிரி வச்சோம் அப்படின்னா தான் அந்த கூட்டத்துக்குள்ளே பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். ஏன்னா குரூப் சாரிங்கும்போது ஒரே மாதிரி நீ எனக்கு இதே மாதிரி தைச்சிருக்கலாம் அப்படின்ட்டு அடுத்தவங்க கேட்பாங்க. அதனால் ஒரே மாதிரி தைக்கலான்னு தான் ஐடியா பண்ணியிருந்தேன். அப்போது நம்ம வந்து எப்போவுமே வாங்கக்கூடிய இடத்துல அந்த லேஸ் வந்து கிடைக்கல. அதனால வந்து மெனக்கெட்டு நாகர்கோவிலுக்கு போய் அந்த லேஸ் வந்து வாங்குறதுக்காக போயிருந்தேன். ஏன்னா அந்த நான் போகலை, என் மகளும் தங்கச்சியும் போயிருந்தாங்க. அங்கே ஒரு தங்கச்சி வந்து ஏற்கனவே டெய்லரிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, கடை வச்சு நடத்திட்டு இருக்கா. அதனால் அவள் வந்து நான் வந்து இது இது வாங்கியிருந்தேன்க்கா அந்த கடையில் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால எனக்கு அனுப்பியிருந்தா. சரி மேட்சிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கெட்டு மகளை வந்து நாகர்கோவிலுக்கு அனுப்பி அங்கேருந்து வாங்கிட்டு வர்ற மாதிரி இருந்தது. லேஸ் வாங்கிட்டு வந்ததோட முடியலைங்க. இப்போ சாதா லேஸாக இருந்தால் நம்ம வந்து ஒரு தையல் போட்டு அடித்து விட்டுருவோம், வேலை முடிஞ்சிடும். ஆனால் இந்த லேஸெல்லாம் பார்த்திங்கன்னா மிஷினில் வச்சு தையல் போடும்போதே நூல் வந்து தனியாக போகுது, ஊசி தனியாக போகுது.
கீழே போகிற ஊசி வந்து மேலே பசையோடு தான் வருது. அடுத்தது வந்து தையல் விழவே விழாது, அப்படியே லூப் அடிச்சுட்டு வரும். அப்படி இல்லைன்னா நூல் அத்து போகும். இந்த மாதிரி பெரிய பிரச்சனை. ஒரு துணி அட்ஜஸ்ட் பண்ணி தச்சு தச்சு பார்த்தேன், சுத்தமாக வேலை நடக்கவே இல்லை. அதுக்கப்புறமா நமக்கு வந்து சீசன் டைம் வேறு, ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகி மிஷின் வேறு ஃபால்ட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த உள்ள துணியும் தைக்க முடியாமல் போயிடும் அப்படிங்கிற நிறைய சிந்தனை வந்து ஓட ஆரம்பிச்சிட்டு கடைசியில் நம்ம வீட்டுக்கு விருந்தாள் வந்து மாட்டிக்கிட்டாங்க. தங்கச்சிலாம் வந்திருந்தாங்க ஒரு நாளைக்கு முன்னாடி. தச்சு கொடுக்க கொடுக்க எல்லார்கிட்டையும் வேலை வாங்கிட்டேன். 5-6 ப்ளவுஸுக்கும் ஒவ்வொருத்தராக ஊசியில் நூல் போட்டு கொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரவுண்டு கழுத்து தைக்கிறது ரொம்ப ஈஸி, அதுக்கு மேலே இந்த லேஸை வச்சு தைக்கிறது தான் பெரிய கஷ்டமாயிட்டு. இப்போ இந்த காமிக்கிற பாருங்க, இதுதான் குரூப் சாரி. இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம சாயந்தரத்துக்கு மேலே நைட் வரைக்கும் கட்டுற மாதிரி ஒரு ஐடியா இருந்து, அதனால் இந்த ஸ்டோன்ல எல்லாம் வச்சு நம்ம ஒரு ஆரி டைப்பில் தைச்சோன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணது தான். அப்போ நம்ம வந்து பிளான் பண்ணதை எப்படியும் பின்வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு கஷ்டமும். இப்போ நம்ம தச்சு தச்சு கொடுத்துட்டோம், நமக்கு வேலை குறவு தான் தைக்கிறதுல. அந்த ஊசியில் நூல் போட்டு அதை அந்த பசையில் குத்தி குத்தி வெளியே எடுத்து எடுத்து முடித்தாங்க பாருங்க. தங்கச்சி மக 2 மகளுக்கும் வேலை, அப்புறம் 2 தங்கச்சி வந்திருந்தாங்க அவங்களுக்கு, அது கூட அக்கா மகா ஒரு பிள்ளை வந்திருந்தா வீட்டுக்கு. எல்லோரும் சேர்த்து வேலை வாங்கியாச்சு. எல்லாருமே கையில் ஊசி வச்சு குத்தி குத்தி எங்கள் விரலெல்லாம் ஓட்டை விழுந்து போச்சு. அந்த அளவுக்கு குத்தி குத்தி எடுக்கிற மாதிரி இருந்து இப்போது இவ்வளோ கஷ்டப்பட்டோம் நம்மளுக்கு அப்படிங்கும்போது வந்து அது பெரிய விஷயமா தெரியலை. அந்த லேஸோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் 100 ரூபா. ஒரு ப்ளவுஸுக்கு 1.5 மீட்ரு வாங்கியிருக்கோம், அப்போ 150 ரூபா. இதில் நம்ம வந்து அந்த தச்சு கொடுக்குற டைம் பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லா ப்ளவுஸும் முடிக்கிற மாதிரி முடித்து கொடுத்துருவோம். அது நார்மல் ரேட்டுன்னு வைங்க. அதுக்கப்புறம் அந்த லேஸை வந்து ஊசியில் நூல் போட்டு கொறுக்குறோம் பாருங்க, அதுக்கே கரெக்டாக 1 மணி நேரத்துக்கு மேலே, 1 மணி நேரம் 1.5 மணி நேரமாக என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கழுத்தை ஒட்டுனால நம்ம வந்து நெட்டு கொடுத்துருப்பாங்க, அதை மடித்து விட்டு தையல் போடுவோம் பாருங்க. அது வந்து தையல் சுத்தமாக விழவே இல்லை. அதனால் அந்த இடத்துலையும் முதல்ல நம்ம நெக்கை சுற்றியும் ஒரு தையல் வந்து போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா அந்த லேஸ் வந்து கொஞ்சம் முக்கு முக்காக வந்திருக்கும், கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே முக்கு முக்காக வந்திருக்கும். அது எல்லாமே வந்து ஒரு முக்கை மட்டும் பிடிச்சி கொறுத்தோன்னா அப்படி சரியாக நிற்காதுன்னு எலும்பிட்டு நிற்கும். அதனால எல்லா இடங்கள்லையுமே சுற்றியும் நம்ம வந்து ஹெம்மிங் பண்ணுற மாதிரியே ஊசியில் வந்து நூல் போட்டு கொறுத்துக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ வந்து நம்மளோட கஷ்டத்தை இன்னொருத்தவங்க வந்து பகிர்ந்துக்கிடும் போது அவங்களுக்கும் அந்த வலிகள் வந்து தெரியும். எங்கள் தங்கச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா, எப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இதே மாதிரி தான் எப்போவுமே இந்த வேலைகள் எல்லாம் செய்வீங்களா அப்படின்ட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இதை செஞ்சு பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அதில் உள்ளது தெரியும். இப்போ நம்மளுக்கு வந்து அந்த லேஸோட ரேட்டு, தையல் கூலி, மறுபடியும் எக்ஸ்ட்ரா நம்ம அந்த ஊசியில் நூல் போட்டு இதை கொறுக்கிறோம் இல்லையா, 1 மணி நேரத்துக்கு மேலே இருந்து அதுக்கான ரேட்டு, அதுக்கே நமக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிற டைம் வந்து அதில் வந்துடும். இதெல்லாம் சேர்த்து கணக்கு பண்ணும்போது ஒரு ப்ளவுஸுக்கு கண்டிப்பாக 500 ரூபா வாங்கணும். ஆனால் இது நம்ம வந்து அந்த இதுக்கு ரேட்டு கேட்டோம் அப்படின்னா, ஐயோ இதுக்கு இவ்வளோ ரேட்டு கேட்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளோட கஸ்டமருக்கு தோணும். அதனால தான் அந்த மாதிரி லேஸ் எல்லாமே டக்குன்னு வந்து வெளியில் வாங்கி யாருக்குமே செஞ்சு கொடுக்குறதில்ல. ஒருவேளை இந்த மாதிரி லேஸெல்லாம் யாராவது கொண்டுட்டு வந்து தைங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கான ரேட்டை வந்து நீங்கள் வந்து முதல்ல சொல்லவே சொல்லாதீங்க. தச்சு முடித்ததுக்கப்புறம் தான் அந்த ரேட்டை சொல்லுங்கள். அதை வாங்கும்போதே கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய்க்கு மேலே எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னு சொல்லி வாங்கிருங்க. ஏன்னா அதில் வந்து எப்போவுமே மிஷினில் தையல் உழுன்னு சொல்லவே முடியாது. நம்ம கையால் தான் முக்கால்வாசி வேலைகள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ சீசன் டைமில் நம்மளோட வேலை ரொம்பவே நெருக்கடியில் தான் இருக்கும். அந்த டைமில் மற்ற துணிகள் எடுக்க முடியாமல் ஆகிரும். ஏன்னா எனக்கு வந்து இப்போ வீட்டுக்குள்ளே ஆட்கள் இருந்ததுனால நான் வந்து இந்த நேரத்தை முடித்து அப்படியே வெளியில் வந்துட்டேன். இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து இந்த கோவில் கொடைக்காக எல்லாமே தைச்சது தான், நம்ம ஃபேமிலிக்குள்ளே உள்ளவங்களுக்குள்ளது தான். இப்போ நான் வந்து இவ்வளோ நேரம் பேசினேன் இல்லையா, அந்த ப்ளவுஸ் வந்து கடைசியில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா அந்த தைக்க தைக்க ஒவ்வொரு வீடியோவாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அது இல்லாமல் நிறைய மாடல் வந்து தைச்ச வீடியோஸுமே நம்ம ஃபோனில் எடுத்து வச்சுருக்கோம். சுத்தமாக எடிட் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நம்ம துணிகள் எல்லாமே முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா திங்கக்கிழமை தான் நான் என்னோடய துணிகளே வந்து தைக்க ஆரம்பித்தேன். ஏன்னா கடைசியில் நம்ம துணியை டைம் இருக்கும்போது தைச்சா போதும், எதுக்கு வந்து முன்கூட்டியே நம்ம நெருக்கடியில் இருந்து அடுத்தவங்க ப்ளவுஸை தைச்சி கொடுக்காம வச்சுட்டு கஷ்டப்படுது அப்படிங்கிறதுனால திங்கக்கிழமை கடல் குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா இருந்து நான் வந்து என்னோடய ப்ளவுஸெல்லாம் தைச்சேன். அம்மாவுக்கு 2 ப்ளவுஸ் தைக்க வேண்டியிருந்தது, அதுவும் தைச்சேன். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை நார்மலாக மதியம் கொடைக்கு நைட்டு கொடைக்கு எல்லாம் போயிருந்தோம். ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஏன்னா நிறைய வருஷமாக வந்து கோவில் கொடைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இந்த ட்ரிப்பு வந்து பக்காவாக பிளான் பண்ணி அந்த டைம் எவ்வளோ நெருக்கடி இருந்தாலும் கரெக்டாக கொண்டு போயிட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸ் தான் வந்து கடைசியில் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தினது. பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து ஃபோனில் பார்க்கவே இந்த மாதிரி இருக்குது. அப்போ நைட்டு வந்து நம்ம உடுத்துட்டு ஒரு கூட்டத்துக்குள்ளே போய் நிற்கோன்னா எவ்வளோ அழகாக இருக்கும். ஆரி எத்தனை ஆயிரத்துக்கு ஆரி போட்டாலும் சுத்தமாக அது தோற்று போகும். இந்த ப்ளவுஸ் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போது நாங்கள் வந்து ஒரு 7-8 பேர் ஒன்றா ப்ளவுஸ் வந்து தச்சு போட்டிருக்கும் போது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ கோவில் கூட முடிஞ்சதுக்கு அப்புறமாவது வீடியோ அப்லோட் பண்ணலான்னு பார்த்தேன். சுத்தமாக குரல் வந்து பேசுகிறதுக்கே வரல. சளி பிடிச்ச மாதிரி ஆகிட்டு, தூக்கம் இல்லாமல் இருந்து வேலை செஞ்சு, அதுவும் இந்த கோவில் கொடையில் ரெஸ்ட் இல்லாமல் அப்படி இப்படின்னு இருந்ததுனால இனி வந்து தொடர்ந்து நான் அந்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போது வந்து நம்ம குக்கிங் சேனலில் இந்த கோவில் கொடை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் இதில் கொடுக்குறேன். வேணும் அப்படிங்கிறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எங்களோட ஃபேமிலியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். 2-3 வீடியோஸ் வந்து இருக்குது, நான் அதில் அப்லோட் பண்ணியிருந்தது.
இப்போது நம்ம கோவில் கொடைக்கு எப்படி கிளம்பி போகணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும் இல்லையா? கடைசியாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதுதான் எங்கள் ஃபேமிலி. இதில் இன்னுமே 2-3 பேர் வந்து ஜாயிண்ட் ஆகையில் இப்போ எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி போனவங்க இவ்வளோ பேரும். இப்போ வந்து சாரீ கட்டிட்டு போகும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த சாரீ பார்த்திங்கன்னா அசோகாவில் எடுத்திருந்தேன். 1095 ரூபா. ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போது இதுதான் எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ. ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எங்கள் கோயில் கொடையும் எப்படி போச்சுது அப்படிங்கிறது தெரியும். நம்மளோட டெய்லரிங் சேனலுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை அதே குக்கிங் சேனலுக்கும் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.